எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா இரண்டு John Deere tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஒன்று 5050D மற்றும் இன்னொன்று 5045Dங்க. இரண்டு டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீல்ஸை பற்றி பார்ப்போம். டிராக்டர் டீல்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. டயர் கண்டிஷன் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். இந்த 5045D இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,45,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் இருக்குங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு John Deere 5050Dங்க. 50 HP வண்டிங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 50 HP. Steering power steering, clutch single clutch இல்லைங்க, டபுள் கிளச்சு. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்போ இன்ஜினுங்க, V4ங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு ஹூக்கு பெட்டு மற்றும் பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கள் பெயிண்ட் செப்பு கிடையாது. வண்டி உங்களுக்கு சேத்துல இறங்காத வண்டிங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு கரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, TN 47. வண்டியோட டயர் பண்ணி உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. உங்களுக்கு ஆடியோ செலவு ஒரு மிச்சம். அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். 50 HP இருக்கனால உங்களுக்கு நல்ல ஒரு இழுவைத்திறன் இருக்குங்க. நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். பேலர் ஓட்டுறதுக்கு 42 பிளேடு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணுறது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இரண்டு John Deere மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லாமல் நம்ம மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு 7-8 John Deere விற்பனைக்கு உள்ளுங்க. வேணுங்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. இந்த 5050D இருக்கின்ற லொக்கேஷன் பற்றின உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,80,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் மற்றும் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.